சத்தியவசன தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்கள் இல்லங்களுக்குள் இந்த நிகழ்ச்சி கூடாக வருவதில் நான் பேருவகை அடைகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் சரித்திரத்திலே நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பார்க்க இருக்கிறோம். பாபிலோன் தேசத்தை அரசாண்ட நெபுகாத் நேச்சார் என்ற ஒரு அரசன், அவன் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கும்போது திடீர்னு அவன் ஒரு கனவு காண்றான். அந்த கனவு அவனை பயமுறுத்திச்சு. உடனே ஞானிகள் எல்லாம் வர சொல்லி அந்த கனவை சொல்கிறான். அதுக்கு விளக்கம் சொல்லுங்க, ஒருத்தராலையும் சொல்ல முடியாமல் போகுது. கடைசியாக தானியேலை கூப்பிடுறாங்க. தானியேல் இதுக்கு முன்னால் ராஜாட சொப்பனங்களுக்கு விளக்கம் சொன்னவர். ராஜா சொல்கிறார், நீர் பெரிய ஒரு மரத்தை கண்டீர். அந்த மரம் வந்து வான பரிந்து உயரமாக இருந்துச்சு. கிளை விட்டு கனி தந்து பூமி எல்லாம் அந்த கனியினால் பிரயோஜனப்பட்டுச்சு. மரத்துக்கு கீழே மிருகங்கள், மரத்தில் பறவைகள் எல்லாம் வந்து நன்மை பெற்றாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் வானத்திலேருந்து ஒரு பரிசுத்தவான் வந்து சொல்கிறான், இந்த மரத்தை வெட்டுங்கன்னு. அடி மரத்தை மட்டும் விட்டுட்டு கிளைகளை மரத்தை வெட்டி அதை சங்கிலியால் கட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறத கேட்டோன்னு படுத்திருக்கிறான். அப்போ தானியேல் சொல்கிறாரு, இந்த மரம்தான் நெபுகாத் நேச்சார், மிகவும் செழித்து வளர்ந்து அநேகர் இதன் மூலமாக நன்மை பெற்றிருக்கிறாங்க. ஆனால் நெபுகாத் நேச்சார் பெருமை கொண்டான். கடவுள் என்ன செய்தார்? அவனை தள்ளி அவன் கடைசியாக என்ன செய்வான்? ராஜ்யம் இல்லாமல் போயிடும். மரம் வெட்டப்பட்டு கீழே அடியும், அதுவும் சங்கிலியால் கட்டப்படும். இந்த நெபுகாத் நேச்சார் காட்டு மிருகங்களோட சஞ்சரிப்பான். முடி வளர்த்து நகம் வளர்த்து ஒரு மிருகத்திட இருதயம் கொடுக்கப்படும்னு சொல்லி அந்த விளக்கத்தை சொல்கிறார். சொல்லி முடித்த பிறகு ஒரு பனிரெண்டு மாதம் சென்ற பின்பு பபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனையில் ராஜா உலாவி கொண்டு நடந்து கொண்டிருக்கும் போது திடீர்னு பார்க்குறான், தண்ட ராஜ்யம் இவ்வளவு செழிப்பாக வளர்ந்துருக்கு, இத்தனை ராஜ்யங்கள் ஆளுகை, இதெல்லாம் நான் தான் கட்டி எழுப்புனேன்னு அவனுக்குள்ள ஒரு பெருமை வருது. இது இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாய் நான் கட்டின மகா பபிலோன், என்ற புகழ்ச்சிக்காக நான் கட்டின இந்த ராஜ்யம்னு பெருமை கொள்ளும் பொழுது அந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாய். வானத்திலிருந்து சத்தம் வருது, ராஜாவாகிய நெபுகாத் நேச்சரே, ராஜ்யம் உன்னை விட்டு நீங்கி போயிட்டேன். உடனே அவன் மனுஷரிலிருந்து தள்ளப்பட்டு காட்டு மிருகங்களோட அவன் என்ன சொல்ற, மாடுகளை போல புல்ல மேயிறான். ஒரு அழகான ஒரு வசனம் இருக்குது. உன்னதமானவர், அதாவது மகத்துவமான கடவுள், மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மோல் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பினது. தானியேல் புத்தகத்தில் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம். நாங்கள் நினைக்கிறோம் இந்த உலகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் அவங்க எல்லாம் தாங்களா வர்றாங்க, தாங்களா போடுறாங்க, நாங்கள் தான் அவங்கள நியமிக்கிறோம். ஆனால் அதுக்கு மத்தியிலும் உலக அரசியல்லையும் ஆண்டவரோட கரம் பின்னுக்கு இருக்குது. ஆண்டவர் தமக்கு சித்தமானவரை நியமிக்கிறார், தமக்கு சித்தமானவனை கீழே இறக்கிறார். நெபுகாத்நேச்சரை இறக்கிறார். அவன் மிருகங்களோட வாழ்றான், மாடு போல புல்லு மேய்கிறான். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல என்ன நடக்கணும், நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
இந்த வியாபாரத்தை நான் தான் கட்டி எழுப்பினேன், எந்த இந்த குடும்ப பிஸ்னஸ் இந்த நிலைக்கு வர நான் தான் காரணம், இந்த ஊழியத்தை நான் தான் கஷ்டப்பட்டு கட்டி எழுப்பினேன், இது எந்த ஊழியம். எங்களுக்கு நாங்கள் எங்கட மகிமைக்காக எங்கட பெருமைக்காக நாங்கள் கட்டுனதான் நினைக்கிறோம். உண்மையில் ஆண்டவர் எங்களை பயன்படுத்தினார், ஆண்டவர் கட்டுகிறார். ஆண்டவரோட மகிமைக்காக செய்யணும், எங்கட புகழ்ச்சிக்காக செய்யக்கூடாது. எங்கட புகழ்ச்சிக்காக செய்கிற காரியங்கள் நிலைக்காது. நெபுகாத்நேச்சர் பெரிய சாம்ராஜ்யத்து அரசனாக இருந்தவன் மிருகங்களோட வாழ்கிற நிலைக்கு தள்ளப்பட்டான். ஒரு காலம் வந்தது, தன்னை தவற உணர்ந்து அவனுக்கு புத்தி வந்தது. அவன் மனம் திரும்புகிறான். அவன் கடவுள், உண்மையான கடவுள், தான் தான் பெரியாள், தான் கடவுள் மாறின்னு நினைச்சவன் இப்போ என்ன செய்கிறான்? அந்த நாட்கள் சென்ற பின்பு நெபுகாத்நேச்சராகி நான் என் கண்களை வானத்துக்கு ஏறது. எனக்கு கடவுள் தேவையில்லை, நான் தான் பெரியாள், எந்த பிஸ்னஸில் நான் நல்லா இருக்கிறேன், எந்த தொழிலில் நல்லா இருக்கிறேன், எனக்கு கடவுள் தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நெபுகாத்நேச்சர் அப்படின்னு நினைச்சான். கடவுள் அவனை உடைச்சி பிரச்சனை கூட அனுப்பி தாழ்த்தி மிருகம் மாறி மாத்திய. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படு. எந்த ராஜ்யம் சதாகாலம் நினைச்சேன், அது போல ஆண்டவோட ராஜ்யம் மட்டும்தான் சதாகாலம். அவன் உன்னதமானவர், அவர் நித்தியமானவன் அறிக்கையிடுறான். பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை, அவர் தமது சித்தத்தின்படி வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை த ஆண்டவர் செய்கிறதை தடுத்து நீர் என்ன செய்கிறீன்னு சொல்லத்தக்க ஒருத்தனும் இல்லை. இப்போ எனக்கு புத்தி வந்தது சொல்லி அவன் உணர்றான். அப்போ திரும்ப ஆண்டவர் அவனை பதவியில் நிறுத்துறார். அப்போ அவன் ஒரு கடிதம் உண்டு, உண்மையாக மனம் திரும்புறான். இந்த முறை அவன் வந்து முதல்ல ஒருக்கா மனம் திரும்பின மாதிரி நடித்தான், திரு மனம் திரும்பின மாதிரி இருந்துச்சு, ஆனால் உண்மையாக மனம் திரு இப்போ உண்மையாகவே மனம் திரும்பி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிறான். நான் நம்புகிறேன் நெபுகாத்நேச்சார் பரலோகத்தில் இருப்பான். உண்மையாக மனம் திரும்பி கடவுளை விசுவாசிக்கிறது மட்டும் இல்லை, அவன் சொல்ற ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் பூமி எங்கும் குடியிருக்கிற சகல ஜனத்தாருக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதுகிறது என்னவென்றால், கடிதம் ஒன்று எழுதி அனுப்புகிறான். உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு ஆண்டவர் என்ன செய்ததை நான் வந்து மற்றவங்களுக்கு சொல்லுவேன். அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமான, அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையாக இருக்குது. அவருடைய ராஜ்யம் நித்திய, எந்த ராஜ்யம் நித்திய ராஜ்யம் இல்லை, ஆண்டவருடைய ராஜ்யம் நித்திய. அவருடைய ஆளுகை தலைமுறை தலை தன் சாட்சியை பகிர்ந்து கொண்டான். இதில் நாங்கள் படிக்கிற காரியங்கள் என்ன? உண்மையான மெய்யான தேவனை நாங்கள் அறிஞ்சு கொள்ள இருக்கு. கடவுள் எங்களுக்கு வேணாம், நாங்கள் எங்களோட வாழ்க்கையை வாழ்வோம்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் கடவுள்கிட்ட வந்து கடவுளை தேட இருக்கு, எங்களோட உள்ளத்தில் கடவுளை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்க இருக்கு. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் இந்த உலகத்தை சிருஷ்டித்த வானம் பூமி மனுஷர்களெல்லாம் படைச்ச அந்த கடவுளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இருக்கு. அவர் சர்வ வல்லவர், அவருடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. அவரை நாங்கள் நம்ப இருக்கு. அவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அவனை கொடுக்கிறார். சில பெரிய பலமானவங்களை இறக்கி சாதாரண ஆக்களை பலமான இடங்களுக்கு நிலைகளுக்கு கொண்டு வருகிறார்.
ஆண்டவர் தன்னை எங்களுக்கு வெளிப்படுத்துகிற இந்த உலகத்தை படைச்ச தேவன். பைபிளில் சங்கீதம் பத்தொன்பது சொல்லியிருக்க, அவர் இயற்கையின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். வானங்கள் அவருடைய மகிமையை அறிவிக்கிறது. பூமி ஒவ்வொரு படைப்பையும் பார்த்தா கடவுளோட கரத்தை அதுக்கு பின்னால் நாங்கள் காணலாம். ரெண்டாவது, ஆண்டவர் தீர்க்கதரிசிகள் மூலமாக தன்னை வெளிப்படுத்தினார். அதுக்கு பிறகு தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி எங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துறார். இப்போ ஆண்டவருடைய வார்த்தையாகிய வேதாகமத்தில் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் அறியணும்னா வேதாகமத்தை வாசிங்க. நீங்கள் என்ன மதமாக இருந்தால் என்ன இனமாக இருந்தாலும் பரவாயில்லை, வேதாகமம் ஒன்றை வாங்கி அதை வாசிங்க. ஆண்டவர் வேதாகமத்தின் மூலமாக எங்களை வெளிப்படுத்துகிறார். பெருமை பயங்கரம். நெபுகாத்நேச்சர் அது மிருகத்தின நிலைக்கு கொண்டு வந்துச்சு. எங்களை தாழ்த்தி மனம் திரும்பி கடவுளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, கடவுளுக்கு மகிமை கொடுக்கும்போது ஆண்டவர் எங்களை உயர்த்துவார். நெபுகாத்நேச்சார் போன்ற மோசமான மனுஷனையும் கடவுளுடைய அன்பு தொட்டது. கடவுளுடைய அன்பால் தொடப்பட முடியாது. ஐயோ என் பாஸ் அல்லது இந்த மனுஷன் கடவுளை அறிய மாட்டான், மோ அவ்வளோ மோசம்னு சொல்லுவோம். கடவுளோட அன்பால் தொடப்பட முடியாதவன், கடவுளால் மன்னிக்கப்பட முடியாதவன் யாரும் இல்லை. கடவுள் அவருடைய காரியங்கள் மாத்திரத்தான் நித்தியமானது. நாங்கள் ரொம்ப காலம் வாழ மாட்டோம். எழுபது எண்பது வயசு அவ்வளோ இருப்போமோ தெரியா, செத்து போயிடும். இந்த உலகமும் நிலைக்க போகிறது இல்லை. ஆண்டவரும் எங்களோட ஆத்துமாவும் நிலைச்சிருக்கும். செத்த பிறகு எங்களோட ஆத்துமா அழியாது. எங்களுக்கு ஒரு நித்திய வாழ்க்கை உண்டு. ஆண்டவருக்குரிய காரியங்கள், நித்திய காரியங்களை தேடுவோம். ஆண்டவர் எங்களோட வாழ்க்கையில் செய்ததை நெபுகாத்நேச்சர் மற்றவருக்கு சொன்னது போல எங்களோட வேலை செய்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, எங்களோட பாஸ் பார் மற்றவங்களுக்கு அறிவிப்போம். ஆண்டவரை எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் மகிமைப்படுத்துவோம். நெபுகாத்நேச்சாரோட வாழ்க்கையிலேருந்து நாங்கள் கடிச்சு கொள்கிற காரியங்கள் நிறைய இருக்குது. கடவுளை எங்களோட வாழ்க்கைக்கு வெளியே போட்டு வாழ முடியாது. கடவுளை எங்களோட வாழ்க்கையில் மையத்துக்கு கொண்டு வருவோம். கட நான் தான் இதை கட்டுனேன்னு பெருமை கொள்ளாமல் ஆண்டவர் கட்டினார், எனக்கும் ஒரு பங்கு கொடுத்தார், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம், மனம் திரும்புவோம். அது மாத்திரமில்லை, ஆண்டவர் எங்களோட வாழ்க்கையில் செய்த காரியங்களை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்வோம். ஆண்டவரோட மகிமைக்காக நாங்கள் வாழுவோம். ஆண்டவர் மனுஷருடைய ஆளுகை வா ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனை நியமித்து தமக்கு சித்தமானவனை பதவி இறக்குகிறார். ஆண்டவர் சர்வ வல்லவர். நாங்கள் அந்த ஆண்டவருடைய சர்வ வல்லமை, அவரால் எல்லாம் வல்லவர், அதை நாங்கள் நம்புவோமா? ஆண்டவர் இந்த உலக சரித்திரத்திலையும் செயல்பட, எவ்வளோதான் தீமைகள் வந்தாலும், சாத்தான் தீமைகளை கொண்டாலும் ஆண்டவர் கிரியை செய்கிறார். ஆண்டவரோட கரம் சரித்திரக்கு பின்னால் இருக்குது. நாங்கள் இயேசு உயர்த்துவோமா? ஆண்டவர் தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க ஆண்டவர் அடித்தளத்தை போட்டு கொண்டிருக்கிறார். அதுகளை நாங்கள் புரிந்து கொள்வோமா?